வணக்கம். டே நாற்பத்தி ரெண்டோட எபிசோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்த இந்த எபிசோடு எப்படியா திவாகர் வெளியே போயிடுவார் அப்படின்னு பயங்கரமாக ஒரு பக்கம் காத்துட்டு இருந்தாங்க. ஐயோ நம்ம கிடைக்க போகிற அந்த என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வந்து ஒரு குரூப்புக்கு சுற்றிட்டு இருந்தாங்க. எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்சம் ஸ்பைசியான ஒரு எபிசோடாக தான் இது இருந்துச்சு. விஜய் சேதுபதி வந்து எந்த அளவுக்கு ஹார்ஸாக கேள்வி கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹார்ஸாக கேள்வி கேட்டு இருந்தாப்புல. நேற்று பார்வதியை போட்டு என்னென்ன எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க. இன்றைக்கும் பார்வதிக்கான ஒரு விஷயம் ஓடிட்டு தான் இருந்தது. இந்த டாஸ்கில் நடக்கிறதா இருக்கட்டும், அந்த சாம்பார் மேட்டர் இருக்குல்ல, சாம்பாரில் வந்து கொண்டு போயிட்டு இந்த சிங்கில் வந்து போட்டது யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போச்சு. ஏன் வந்து அதை பண்ணீங்க, ஏன் உங்களுக்கு இந்த விஷயம் வரல, மற்றவங்கள்ட்ட கேட்கணும்னு உங்களுக்கு ஏன் தோணலை அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி பார்வதி வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு வந்து சில மேட்டர் இருந்துச்சுல, அதை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டாப்புல, ஏன் மன்னிப்பு கேட்கறது உங்களுக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்வதியை எவ்வளோ தெளிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வந்து தெளிவுபடுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி திவாகரை போட்டு எந்த அளவுக்கு புழக்க முடியுமோ, எந்த அளவுக்கு தன் மே அதாவது திவாகர் மேலே எந்தெந்த அளவுக்கு பல்ஸ் இருந்துச்சோ அந்த எல்லா விஷயங்களையும் மொத்தமாக கொட்டிட்டாங்க. யார் யார் என்னென்ன பேசினாங்க. அந்த அரோரா மேட்ரு வந்து தான் மெயின் மேட்ரு. இந்த திவாகர் வந்து அன்றைக்கி அந்த இளவரசி கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே வந்திருந்தா, மன்னிப்பு கேட்டிருந்தா அது சாதாரணமாக முடிஞ்சு போயிருக்கும். அந்த எபிசோடில் நிறைய மிஸ்டேக் பண்ணார் வினோத் கூட சேர்ந்து நிறைய மிஸ்டேக்லாம் பண்ணாப்புல. ஆனால் அதையும் தாண்டி இது ரொம்ப ஹார்ஷாக நடந்தது. ஏன்னா ஒரு டாஸ்க்கே நின்று போகிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த டாஸ்க்கை செய்ய முடியாத மாதிரி வந்து தூக்கி போட்டு போனது, நான் செய்ய மாட்டேன், எனக்கு விருப்பம் இல்லை, நான் எத்தனை வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். திவாகரோடைய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, மிகப்பெரிய தப்பான விஷயம் என்னென்னா, தான் என்ன தப்பு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது உணராதது ஒரு தப்பு, தான் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது தெரியாத ஒரு தப்பு. இது ரெண்டையுமே வந்து திரும்ப திரும்ப திவாகர் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால ஒரு லிமிட்டுக்கு மேலே அந்த ப்ரோக்ராமில் சர்வே பண்ண முடியல. பார்வதி மட்டும் திவாகர் கூட பேசாமல் இருந்திருந்து நிறைய இடங்களில் திவாகர் ஆஃப் பண்ணி வைக்காமல் வந்திருந்தால் எப்பயோ திவாகர் வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்திருக்கும். பார்வதியும் வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்திருக்கும். ஏன்னா பார்வதி தப்பிச்சிருந்ததுக்கு திவாகர் காரணம், திவாகர் தப்பிச்சிருந்ததுக்கு பார்வதி காரணம். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. இப்போ கமருதீன் வந்து சில கேள்விகள் கேட்டாங்க. கமருதீன் ஓரளவுக்கு தெளிவான ஒரு இடத்துக்குள்ளே இருக்கிறேன் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுது. அப்போ உங்கள் எல்லாத்துக்கும் என்ன ஷீல்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விஷயத்தை கேட்டாங்க. முன்னாடி இருந்த மேட்டரில் ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, நார்மலான மேட்டர் தான். பட் ஆனால் திவாகரை வந்து ஓட்டின விஷயம் மட்டும் தான் மெயின் கோர் கண்டென்ட்டு. அதை நம்ம வச்சுக்கலாம், பக்கமாக வச்சுக்கலாம். நம்ம ஜென்ரலாக வந்து நம்ம டக்குன்னு அட்ராக்டிவான விஷயம் என்னென்னா, முடியறதுக்கு முன்னாடி வந்து உங்களை எல்லாத்துக்கும் என்ன ஷீல்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் வந்து சொன்னாங்க. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா நான் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி. பார்வதி தானே வந்து ஒரு ஒரு விஷயம் என்கிட்ட வந்து எதாவது சொல்கிறாங்கன்னா அதை நான் உள்வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு பதில் சொல்லுவேன்னு பார்வதி சொன்னாங்க. அது பொய் தான் சொல்லுதுன்னு வைங்களேன். பார்வதி ஏதாவது விஷயம் வந்து நம்மளை ஃபேஸ் பண்ண வந்தால் அதுக்கு நான் பதில் கொடுப்பேன் அப்படிங்கிறது பார்வதியோட கேரக்டர். பட் ஆனால் அதை மற்றவங்க சொல்கிறத நான் உள்வாங்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து கேம் ப்ளே பண்ணுறேன் அப்படிங்கிறதுலாம் பார்வதிக்கு வந்து இன்னும் வரல. அது ஒன்று தான் பார்வதி இருக்க மிகப்பெரிய மிஸ்டேக்கு. மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத முழுமையாக கேட்டுக்கிட்டு கேட்ட உடனே வந்து உடனே அடுத்து ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே வந்துடுறது, அதுதான் பார்வதியோட மிகப்பெரிய வீக் பாயிண்ட். அதுதான் ஒரு விஷயம். அப்புறம் வந்து மற்ற கான்செப்ட்லாம் பார்க்கும்போது யார் யாருக்கு இன்னும் கூட அந்த ப்ரோக்ராமில் நடந்துகிட்ருக்கிற அந்த பிக் பாஸுக்குள்ளே கான்சன்ட்ரேஷன் முழுசாக வரல அப்படிங்கிற விஜய் சேதுபதி இன்னும் உடச்சி விட்ருக்காரு.
எஃப்ஜே என்ன பண்ண தப்பு பண்ணியா, அதுக்கப்புறம் பிரஜின் என்ன பண்ணுறான், சாண்ட்ரா என்ன பண்ணா, இதெல்லாம் வந்து உங்களோட ஷீல்டுன்னு நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க? அதாவது இந்த மாதிரி கேட்டு போட்டுக்கின்னு நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க, அதை உடச்சிக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து வெளியே வர முடியுங்கிறதுக்கு தான் அது என்ன ஷீல்டுன்னு கேட்குறது. அது எத்தனை பேருக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல. ஆனால் நடுவில் வந்து வினோத்தை வந்து இவர் கொஞ்சம் காப்பாற்றுன மாதிரி இருந்தது. எல்லாரும் தன்னை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வராங்க. பட் ஆனால் வந்து விஜய் சேதுபதி எடுத்தோடனே வினோத்தை வந்து சொல்ல வரான், வினோத்தை வந்து நிறுத்திட்டாப்ல. அதாவது உங்களுடைய பாசிட்டிவான விஷயம் உங்களோட ஷீல்டு அப்படின்னு நான் பார்க்கறதுனா கானா, அதுக்கப்புறம் கலாய்க்கிறது, ரெண்டு தான் உங்களோட ஷீல்டை நான் பார்க்குறேன். அது ஒன்றும் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டாப்ல. பார்வதிக்கு எவ்வளோ தூரம் எஜுகேட் பண்ண முடியுமோ அந்தளவு எஜுகேட் பண்ணுற மாதிரி தோற்றம் இருக்குது. சாண்ட்ராவை கொஞ்சம் க சாஃப்ட் கார்னரில் பார்க்குற மாதிரி இருக்குது, பிரஜினை சாஃப்ட் கார்னரில் பார்க்குற மாதிரி இருக்குது, விக்ரமையும் சாஃப்ட் கார்னர். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி விஜய் சேதுபதிக்கு தெரிஞ்சவங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது ஆக்சுவலி நமக்கு பா நார்மலாக பார்க்கும்போது. அல்லது இவங்க மேலே சாஃப்ட் கார்னர் வச்சுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த விஜய் டிவியே அந்த சாஃப்ட் கார்னர் கொண்டு வராங்களா, இல்லை வந்து டேரக்டர் எதுக்கு இந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ளே கொண்டு வராரு அப்படின்னு தெரியல. ஏன்னா வினோத் எக்ஸ்பிளைன் பண்ண வரும்போது அவனை பேச விடணும் இல்லை. வினோத் பேசினா கண்டிப்பாக விஜய் சேதுபதி சொன்ன அந்த பாயிண்டை தெளிவாக சொல்ல மாட்டேன். ஏன்னா வினோத் ஒரு கன்ஃபியூஷனில் இருந்துச்சு நின்னாப்பில். ஆனால் அது பேச விடாமல் இவரே வார்த்தை சொல்கிறதே தப்பு இல்லை. அவங்க பேசணும்னா அவங்க தானே பேசணும், எதுக்கு விஜய் சேதுபதி பேசணுங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி எனக்கு வந்துச்சு. மீதி எல்லாரையும் மற்றவங்களை பேச விட்டுட்டு வினோத்துக்கு மட்டும் ஏன் வந்து விஜய் சேதுபதி தனியாக சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. அதுக்கான காரணம் என்னங்கிறது நம்ம தான் யோசிக்கணும். சாண்டி மாஸ்டர் ஏதாவது சாண்டி மாஸ்டர் ஏதாவது இன்புட் கொடுத்துருக்காரா அப்படிங்கிறதுலாம் தெரியல. ஸோ பட் ஆனால் வினோத்தை வந்து நிறைய இடங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. வெளியே கொஞ்சம் வேலை நடக்குது. இந்த பிஆர் ஒர்க்கு மாதிரி ஒரு ஒர்க், பிஆர் ஒர்க்னா டேரெக்டாக பண்ணுறாங்களா தெரியாது. பட் ஆனால் வினோத்துக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோவிங் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போகுது. இந்த வீக் பாயிண்ட்டை பற்றி பேசுனது எல்லாமே எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு டீட்டெயிலாக உட்காந்து பேசிட்டு இருந்தோம்னா ஒன்றும் தேவையில்ல. பொதுவாக எல்லாத்தோடைய வீக் பாயிண்ட்டு அவங்க சொன்ன விஷயங்களில் பாதி உண்மை இருக்குது, பாதி பொய் இருக்குது. ரம்யா சொன்னதில் வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவுக்கு ஒரு தெளிவில்லாத விஷயம் தான் இருக்குது. சுபிக்ஷாவுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விஷயந்தான் வந்து தெளிவானது இருக்கே தவிர யாருக்கும் பயங்கர தெளிவான ஒரு மைண்ட் செட்டில் இல்லை. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தர்பூசணி வந்து வெளியே போகிறதுக்கு உண்டான மிகப்பெரிய காரணங்களை வந்து நல்ல தெளிவுபடுத்தி விஜய் சேதுபதி சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு. அதை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தமாக பண்ணிட்டார். ஆனால் தர்பூசணி இன்னும் புரிஞ்ச மாதிரி தெரியல. இன்னும் வெளியே வந்து நாளையிலேருந்து ஒரு இன்டர்வியூ வரும் பாருங்கள் அவரோடது, அதுக்கப்புறம் தான் தெரியும். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இன்டர்வியூ பறக்க விடுவாப்புல. அதில் வந்து விஜய் சேதுபதியவே வந்து கிஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து பயங்கரமான ஆளாக இருக்கேன், ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேம் வந்துருச்சு அப்படிங்கிற லெவல்லாம் ஓட்டுவார். ஏற்கனவே விஜய் சேதுபதி படத்தில் அந்த ஏசுங்கிற படத்தில் வந்து கிளைமேக்ஸில் வந்து அந்த தர்பூசணி கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்புல. அது விஜய் சேதுபதிக்கே தெரியும். வெளியே வந்து வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் ஓரளவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. காமெடி கேரக்டர் ஏதோ ஒன்று கிடைக்கும். ஆனால் அதை வச்சு சர்வே பண்ணுறது எப்படிங்கிறத அந்த ஆள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஸோ இப்போ வெளியே போகிறாருன்னு சொல்லி கார்டு காட்டினோடனே பார்வதி வந்து டக்குன்னு அதை வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணல, சிரிக்கிற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுச்சு. ஏன்னா பார்வதியே வந்து திவாகர் தான் வெளியே போவார்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் டக்குன்னு விஜய் சேதுபதி சரி கிளம்புங்கன்னு சொன்னோடனே கிளம்புனதுக்கப்புறம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்துச்சு பாருங்கள். பார்வதிக்கிட்ட இருந்து அந்த எமோஷன் பார்க்க நல்லா ப்ரொமோவில் பார்க்கும்போது நான் ரொம்ப எமோட் ஆனேன். என்னடா பார்வதி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆனால் டக்குன்னு வந்து சிரிச்சு தான் இருந்தாங்க. அப்புறம் உட்காந்து நீ மட்டும் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் மட்டும் உள்ளுக்குள்ளே வந்து என்ன பண்ண போகிறேன்னு தெரியல எனக்கு அப்படிங்கிற மாதிரி பார்வதி ரொம்ப உட்காந்து கத்தி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டியா, நான் உங்ககிட்ட வந்து நான் ஒன்று ரொம்ப சீரியஸாக நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லலை, நீங்கள் வந்து வெளியே போய் நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு தான் இப்போ அடுத்த மிகப்பெரிய செக் பாயிண்ட். பார்வதி ஆல்ரெடி ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டாங்க, நீ வந்து இப்போ வந்து போயிட்டு நான் ரொம்ப மிஸ் பண்ணுவானே, ஒன்று மிஸ் பண்ணிவிட்டு நீ எங்கெங்கெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம், அதெல்லாம் நான் உட்காந்துட்டு அங்கேயே தானே குறுக்கு முறுக்கு நான் சுற்றிட்டு கிடப்பேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி ஆல்ரெடி பாயிண்ட் போடு போட்டுருச்சு. அப்போ என்ன பண்ணுதுன்னா திவாகர் போன சோகத்தில் ஒரு வாரம் வந்து பார்வதி உருட்டினாலும் உருட்டும், எனக்கு திவாகர் அண்ணன் இல்லாமல் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, திவாகர் அண்ணன் இல்லாமல் ஃபீலிங்காக இருக்குன்னு சொல்லி வந்து பார்வதி ஒரு ரெண்டு மூணு நாள் உருட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வி வினோத்துக்கு வந்து இப்போ அடுத்த பாயிண்டே இல்லை. வினோத் சர்வே ஆகிட்டு இருந்த காரணமும் திவாகர் கூட வந்திருந்த அந்த கிளாஸு சண்டை இதுதான் வந்து மிகப்பெரிய காரணமாக இருந்தது திவா அதாவது வினோத் வந்து சர்வே ஆகிறதுக்கு. ஸோ அந்த பாயிண்ட்டும் இப்போ இல்லாமல் போனோடனே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல போய் லாக் ஆகி நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ பெரிய அளவிற்கு நம்ம எதிர்பார்க்குற அளவிற்கு இப்போ நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இது நாள் வரைக்குமே ப்ரொமோவில் வந்து கண்டென்ட்டுக்குள்ளே வந்துட்டு இருந்தது பார்வதி திவாகரன் தான். அப்போ ப்ரொமோ கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்த ஒரு ஆளை வெளியே அனுப்பியாச்சு. ஸோ இப்போ அடுத்து யார் ப்ரொமோ கண்டென்ட்டுக்குள்ளே வர போகிறாங்க? உள்ளுக்குள்ளே இருக்க எல்லாருமே அப்படியே வெட்டி விட்ட பனைமரம் மாதிரியே இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு லிஸ்ட் எடுத்து பாருங்களேன். பார்வதி கண்டென்ட் கொடுக்கும், ஓகே ரைட்டு. அதுக்கப்புறம் சாண்ட்ரா ஓரளவுக்கு கண்டென்ட் கொடுக்கும், நான் லிஸ்ட்டு படி வரேன். அப்புறம் திவ்யா கண்டென்ட் கொடுக்கணும், ஆனால் திவ்யா வாய் அடக்கி வச்சிருக்காங்க. பிரஜின் வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் பயந்து தான் பேசிட்டு இருக்காப்புல, நான் அடிச்சு நிமித்திடுவோம் அப்படின்னு உருட்டுறாப்புல, ஆனால் ஒன்றும் பெருசாக இல்லை. அம்பித்து என்னைக்காவது ஒரு நாள் தான் எந்திரிச்சு வராப்புல. இந்த எஃப்ஜே பையன் இருக்கான் பாருங்க, அவன் தான் உள்ளுக்குள்ளே நிறைய இரிட்டேட்டபிள் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவன் உள்ளுக்குள்ளே சர்வே ஆகிட்டு இருக்கான். ரம்யா சர்வே ஆகிட்டு இருக்குது. ரம்யாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அந்த பிள்ளைக்கு. ஆனால் உள்ளே ஓடிட்டு இருக்க வரைக்கும் நம்ம வண்டி ஓடட்டும்னு சொல்லி உட்காந்து இருக்குது. சுபிக்ஷாவும் அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா தான் இப்போ ஓரளவுக்கு தெளிவான ஒரு கேமுக்குள்ளே வந்துட்டு இருக்குது. விக்கல்ஸ் விக்ரமுக்கு பரவாயில்ல, இப்படி ரெண்டு பக்கமும் வந்து பேசிக்கிட்டு இருந்தால் கூட ஓரளவுக்கு கேமுக்குள்ளே வந்து ஒரு புரிதல் வந்து விக்க விக்கல்ஸுக்கு வந்து இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து வண்டி ஓடிட்டு இருக்குது. ஆனால் யாருக்கு சபரி சபரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். பார்வதி போன பிறகு நான் வந்து என்னை வந்து தப்பாக என்ன எப்படி புரிஞ்சிருக்காங்கன்னு தெரியல, நான் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆனவன், நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், எனக்கு வந்து ரொம்ப மை பெயின்ஃபுல்லான எப்படி சொல்கிறது, நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் சொல்லி எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் கிடையாது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாப்புல. அப்படியே பிக் பாஸ் ஹவுஸே ரொம்ப அமைதியாக இருந்தது, ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. ச சபரியுடைய அந்த ஃபீலிங்ஸான வார்த்தைகளை பார்த்து அவங்களாம் ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங் இருந்தது, எதுக்கு அந்த பையன் திடீர்னு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அடுத்து சிம்பத்தி தான் கிரியேட் பண்ண முடியுங்கிறதுக்கு அழுதானா, உண்மையாலுமே எமோட்டாக அழுகுறானா அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியல. பட் ஆனால் அந்த அழுகையில் ஓரளவுக்கு உண்மை இருந்த மாதிரி தான் நமக்கு தோணுது, வேறு வழி கிடையாது. ஸோ தன்னுடைய எமோஷன்ஸை உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறதும் ரொம்ப நல்லது கிடையாது. அதை வெளியே கொண்டு வந்து காட்டுறது ஓரளவுக்கு நல்லது தான். ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு சிம்பத்தி உருவாகும், ப்ளஸ் அவங்க உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்குள்ளே நம்மளை புரிய வைக்க முயற்சி பண்ணி ஓரளவுக்கு பண்ண முடியுதுன்னு வைங்களேன். அதையும் தாண்டி ஆடியன்ஸ் கிட்ட தான் போய் நம்மளை வந்து டெலிவர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதை கொண்டு வரணும். கனி எப்படி தப்பிச்சாங்கன்னு தெரில. டபுள் டபுள் எவிக்ஷன் சொல்லி வந்து நம்மளையும் சேர்த்து குழப்பிட்டாங்க. அப்போ கனி தப்பிச்சிட்டாங்க. அடுத்த வாரம் கனிக்கு தான் ஒரு மிகப்பெரிய செக் பாயிண்ட் இருக்குது. ஸோ கனி என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அதுக்கு பிறகு கமருதீன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கமருதீனுக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் உருவாயிருக்கு. எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சு ஆரம்பத்தில் ரெண்டு மூணு வாரத்துக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இப்போ ஆறு வாரம் தாண்டின பிறகு கமருதீன் கிட்ட ஒரு சின்ன ஒரு தெளிவு வந்திருக்கு. ஸோ அது அரோரா கிட்ட சேர்ந்து பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் கமருதீனுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. ஆனால் பார்வதி கூட இருக்கும்போது பார்வதி என்ன பண்ணுன்னா கமருதீன் எல்லா இடத்துலையும் பூம் பண்ணி விட்டு பார்வதி அப்படியே அமைதியாக உட்காந்துக்கும். ஆனால் அரோரா வந்து கமருதீனை கொஞ்சம் சாஃப்ட் கார்னர், அதாவது ஏதாவது கோவப்பட்டானா கூட கொஞ்சம் அமைதிப்படுத்துகிற அந்த வேலையை வந்து கரெக்டாக செய்கிற மாதிரி தோணுது. அந்த அமைதியாகப்படுத்துறதுனால தான் அரோரா பின்னாடி வந்து கமருதீன் சுற்றிட்டு இருக்கானே தவிர மற்றபடி பெரிய காரணம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ப்ளஸ்ஸு க அரோரா வந்து சர்வே பண்ணுறதுக்கு அந்த பார்வதியோட டெக்னிக் தான். கமருதீன் கூட சுற்றிட்டு இருந்தால் நம்மளும் சர்வே ஆயிடலாம் அப்படிங்கிறனால கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அரோராவையும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுற விதத்தில் க கமருதீன் பண்ணுறான். கோவப்பட்டாலும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ணுறதுனால அதுக்கு அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. இதில் போயிட்டு வந்து துச்சாட்ட பேசிச்சு, அதுக்கப்புறம் கமருதீன்ட்ட பேசுன்னு சொல்லி பேசுறதுக்குலாம் அர்த்தம் கிடையாது. இருக்க போகிறது நூறு இன்னும் அறுபது நாள் தான். அறுபது நாள் யார் எவன்கிட்ட பேசினா நமக்கு என்ன? நமக்கு தேவை கேம் ஒழுங்காக ஆடுறாங்களா, அந்த கேமுக்கு உண்மையாக இருக்காங்களா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு உண்மையாக இருக்காங்களா இல்லையாங்கிறது நமக்கு தேவையே கிடையாது. கேமு உயிர் போட வச்சுருக்காங்களா, அதுக்கு இவங்க என்ன மாதிரி வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான எஃபோர்ட் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக உட்காந்து பேசணும். அதை தவிர்த்து மற்றதை பேசுறதுல ஒன்றும் பெரிய பிரயோஜனம் கிடையாது. அதாவது அப்புறம் இந்த ஜூஸ் டாஸ்க் மாதிரி அல்லது வந்து இந்த டாஸ்க் இருக்கு இல்லைங்க, இது அப்புறம் நம்மளுடைய அந்த ஹோட்டல் டாஸ்க்கு மாதிரி, அப்புறம் நம்மளுடைய அந்த ராஜாராணி டாஸ்க்கு, இதெல்லாம் மூணு டாஸ்கில் இந்த டாஸ்க் மாதிரி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ராஜாராணி டாஸ்க் மாதிரி சொதப்பாமல் கொஞ்சம் ஜூஸ் டாஸ்க் மாதிரி வந்து நல்ல ஜூஸியான கண்டென்ட் நம்ம கொடுத்தாங்கன்னா நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை விட்டுட்டு என்ன சொல்ற, சம்மந்தமே இல்லாமல் கத்தக்கூடாத சூழ்நிலை உருவாகணும்னு நினைக்கிறேன். கத்துறதுக்கான ஒரு ஆள் வெளியே போயிடுச்சு. இப்போ பார்வதி மட்டும்தான் தனியாக துண்டாக மாட்ட போகிறாங்க. ஸோ பார்வதியை கார்னர் பண்ண போகிறாங்களா? இந்த எந்த ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமும் இல்லாமல் தன்னுடைய வன்மத்தை எங்கேயுமே கொட்ட முடியாமல் இருக்கிற வினோத் என்ன ஆக போகிறாரு? அதாவது எமோஷ்னலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருக்கிற ச நம்மளுடைய சபரி இப்போ வந்து எமோஷ்னலாக வீக்காக காட்டிட்டு இருக்காரு. அவரு என்ன ஆக போகிறாப்புல? சுபிக்ஷா, ரம்யா, எஃப்ஜே இந்த இவங்கெல்லாம் இந்த மூணு பேருமே உப்புமா கம்பெனி உட்காந்துருக்காங்களே, இவங்க என்ன பண்ண போகிறாங்க? அதே மாதிரி பிரஜின், அமித், அமித் கொஞ்சம் அமித் பிரஜின் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒன்று தான். பிரஜின் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காப்புல, அமித் கொஞ்சம் டவுனாக இருக்கார். மற்றபடி பெரிய வித்தியாசம் கிடையாது. அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அடுத்து நம்மளுடைய திவ்யா திவ்யா அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் மிகப்பெரிய அளவிற்கு கண்டனுக்குள்ளே இறங்குற அளவிற்கு, அதே மாதிரி வந்து அடிச்சு நிமித்துற அளவுக்கு வந்து பல்ஸ் இருக்குது. சாண்ட்ராக்கு அந்த டாஸ்க் கொடுத்தாங்க, பண்ணிட்டாங்க. ஆனால் திவ்யாவுக்கு அது ரொம்ப நேச்சுரலாகவே வரும். ஆனால் அந்த பிள்ளை ஏன் திடீர்னு டவுன் ஆயிடுச்சுன்னு தெரியல. வந்தோடனே ரொம்ப ஹார்ஸாக இருந்தது. எப்படியாவது அதை தாண்டி அதை அப்படியே கொண்டு கொண்டு கண்டத்துக்குள்ளே வந்து நிறுத்திருக்கணும். அதை செய்யாமல் ஏன் வந்து அந்த புள்ள அப்படியே டவுன் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு தெரில. ரொம்ப ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க. எந்த இடத்துலையுமே வாக்குவாதம் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு விசிபிலிட்டி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அரோராவுக்கு இருக்கிற தெளிவு இன்னும் கொஞ்சம் நல்ல கேமுக்கு நோக்கி அவங்களை நகர்த்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுதான் எனக்கு தோணுன விஷயங்கள். இதை தாண்டி உங்களுக்கு என்ன தோணுச்சு? யார் மேலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்குது? திவாகர் போன பிறகு வெறும் பார்வதி மட்டும் தான் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அது தவிர்த்து வேறு யார் கூட வந்து உங்களுக்கு கேம் வந்து நல்லா போகும், இவங்களுக்கு ஜெ- வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் எழுதுங்க. அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். இதுதான் எனக்கு இன்றைக்கி பார்த்த எபிசோட் வரைக்கும் தோணுச்சு. திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டார் அவர்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் இன்டர்வியூ என்ன கொடுக்குறாரு, பிக் பாஸ்க்குள்ளேருந்து வந்துட்டு வெளியே என்ன கற்றுக்கிட்டார் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு தான் நம்ம அந்த ஆள் என்ன ஆக போகிறார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போதைக்கு வாழ்த்துக்கள் மட்டும் நம்ம சொல்ல முடியும். வாழ்த்துக்கள் திவாகர். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம்.